நிலத்தை உழ
நாட்டாம நாட்டாம எனக்கு ஒரு முடிவை சொல்லிட்டு போங்க. மாடு வளர்த்தேன் மலடா போச்சு, ஆடு வளர்த்தேன் ஆத்தோட போச்சு, கோழி வளர்த்தேன் புலி கொண்டு போச்சு. எப்ப பார்த்தாலும் அந்த புலி என் வீட்டையே குறி வச்சுக்கிட்டு வருது. நீங்க தயவு செஞ்சு இதுக்கு ஒரு நியாயத்தை சொல்லித்தான் ஆகணும்.
ஏனுங்க நாட்டாம, இந்த புலி விஷயத்தை இப்படி விட்டுட்டு இருந்தா ஊர் ஜனங்க நிம்மதியா இருக்க முடியாதுங்க. இதுக்கு நாம ஒரு நல்ல முடிவெடுக்கணுங்க.
ஆமாங்க, கலெக்டரை பார்த்து உடனடியா நம்ம கிராமத்துக்கு ஒரு போலீஸ் ஸ்டேஷனை கொண்டு வரணும்.
யோ, நடக்கிற விஷயத்த சொல்லுங்க ஐயா. போலீஸ் ஸ்டேஷன் எப்ப வர்றது? அதுக்குள்ள ஊர்ல இருக்கிற எல்லாரையும் அந்த புலி காலி பண்ணிட்டு போயிடும். இதுக்கெல்லாம் ஒரே ஒருத்தன் அந்த வேம்பு வேட்டைக்காரன் தான்.
ஆமாங்க, அவன் ஒருத்தனுக்கு தான் புலிய பெரட்டி போட்டு அருவாளால வெட்டக்கூடிய தைரியம் இருக்கு.
எல்லாம் சரியா? வேம்பு ஊர் ஊரா சுத்துறவன் இப்ப அவன் எந்த ஊர்ல இருக்கான்னு யாருக்கு என்ன தெரியும்?
வேம்புவை கொண்டாடுறது என் பொறுப்புங்க. எப்படியாவது அந்த புலிய கொல்லணும், அதுதான் என். ஆமா வேம்பே, புலி சுடுறதுக்கு ஆடு எதுக்கு?
பாலு, ஆட்டை மரத்துக்கு அடியில கட்டி அது காதை அறுத்து விட்டோம்னு வச்சுக்க, அதுல இருந்து சொட்டுற ரத்தம் இருக்கு பாரு, அது வாடைக்கு புலி வரும், மறைஞ்சிருந்து சுட்டுடலாம்.
ஓஹோ, அப்படி ஒரு கணக்கு இருக்குதா? தூண்டில்ல சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கிற மாதிரி. ஆமா, ஆடு காதார்த்தம் புலி வரலன்னா?
உன் காது எதுக்கு இருக்குது? அர்த்த வேண்டியதுதான்.
டேய் பாதி பரமசிவம் விளையாடாத சொல்லிட்டேன்.
அது என்னடா பாதி பரமசிவம்?
சிவபெருமானுக்கு நெத்தி கண்ணோட சேர்த்து 3 கண்ணு, இவனுக்கு 1.5 கண்ணு, அதான் பாதி பரமசிவன் சொல்றேன்.
டேய் பாலு,
போட்ட வேம்பே, இன்னும் எவ்வளவு தூரம் போகணும்?
இதுதான்டா புலிகாடு.
இதான் புலிக்காடா? அப்ப புளிய சுடுற இடம் வந்துட்டோமா?
யோ பூசாரி, அதுவும் தெரியுது பாரு மரம், அதுக்கு அடியில ஆட்டை கட்டி அதுக்கு தீனி போடு.
தனியாவா?
ஓயா.
ஐயோ,
ஏ பாலு, பக்கத்துல ஆறு இருக்கு, தண்ணி எடுத்துட்டு வா, டிஃபன் சாப்பிட்டு முடிச்சிடலாம்.
என்னது, புலிக்காட்டுக்குள்ள தனியா போய் தண்ணி எடுக்கணுமா? ஐயோ நான் போக மாட்டேன்.
சரி, நான் போயிட்டு வரேன்.
ஐயோ நான் இங்க தனியா இருக்க மாட்டேன். 3 பேரும் வந்தோமா 3 பேரும் சத்தமான்னு இருக்கணும். இந்த கதெல்லாம் இங்க வானா.
சரி வந்து தொலை.
பூசாரி தனியா போயிட்டான். இன்னைக்கு அவனுக்கு புலி நாள் குறிச்சிடும். ரொம்ப பழம் வேம்பே வேம்பே.
தனியா வேற அனுப்பிச்சுட்டானுங்க. புலி எந்த நேரத்துல வரப்போகுதோ?
சிக்கன் ஃப்ரை, மீன் ஃப்ரை, சிக்கன் குழம்பு, முட்டை, வகை வகையா அனுப்பிச்சிருக்கா கஸ்தூரி.
வருங்கால புருஷனாச்சா இப்பவே கவனிக்க ஆரம்பிச்சிருச்சு.
இந்த கிண்டல் எல்லாம் வச்சுக்காத.
கடைசியா சாப்பிட்டுக்க.
ஆட்டை மரத்துக்கு அடியில கட்டி அது காதை அறுத்து விட்டோம்னு வச்சுக்க, அதுல இருந்து சொட்டுற ரத்தம் இருக்கு பாரு, அது வாடைக்கு புலி வரும்.
ஏன் வேம்பே, புலி காது அறுத்த உடனே வந்துருமா, லேட்டா வருமா?
அறுத்த அடுத்த செகண்டே வந்துரும்.
எப்பா நான் இப்பவே சொல்லிட்டேன், நான் கொஞ்சம் திருப்தியா சாப்பிட்டுக்கிறேன். சாப்பிட்ட உடனே அந்த உயரமான மரத்துல என்னை ஏத்தி உட்கார வச்சிருங்க. அப்புறம் நீங்க காதனா அறுத்துக்குங்க, எதனா அறுத்துக்குங்க. ஆனா காது அறுக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு வார்த்தை சொல்லிட்டுங்க, இது என் உயிர் பிரச்சனை சொல்லிட்டேன்.
அறுத்துட்டேன் அறுத்துட்டேன், ஆட்டுக்காத அறுத்துட்டேன்.
டேய் கேன பையல, என்கிட்ட சொல்லாம உன்னை எவன்ட்ட அறுக்க சொன்னவன்? ஐயோ, எந்த நேரத்துல என்ன நடக்குன்னு தெரியலையே. ஐயோ, வயித்த வேற கலக்குதே. ஐயோ, இந்த பாதி பரமசிவத்துக்கு அறிவுங்கிறதே கிடையாது. முட்டா பைய. ஐயோ ஐயோ, துப்பாக்கி பரவாயில்ல, வேண்டாம். சரி,
ஐ, மீனு முட்டை இன்னைக்கு ஒரு புட்டி புட்டிச்சிட வேண்டியதுதான்.
டேய் பாலு, புளிய என்ன வரல, அதுக்குள்ள மரத்து மேல ஏறிட்டு இறங்கி வந்து சாப்பிடுவா.
எனக்கு சாப்பாடே வேணாம், என்ன ஆள விடுங்கப்பா.
ஆம்பளைன்னா தைரியம் வேணும்டா, தொட நடுங்கி பய.
புலி காலி. விடுதலை விடுதலை விடுதலை, மாட்டுக்கும் மனுஷனுக்கும் விடுதலை, என் கோழிக்கும் குஞ்சுக்கும் விடுதலை. கோழிங்கள நீங்க கவலைப்பட வேணாம், இனிமே நீங்க எங்க வேணாலும் போலாம், எப்படி வேணாலும் மேயலாம். ஆனா முட்டைய மாத்திரம் இங்கதான் எடுத்துன்னு வந்து போடணும். ஐயோ, நான் தான் புலி அடிச்சு கொன்னுட்டனே, மறுபடியும் டமுக்கு அடிக்கிறானுங்களே, இப்ப என்ன பண்ணுவேன்? ஐயோ ஐயோ, கோழிங்களா நீங்க கூட பூந்துக்குங்க, நான் உள்ள போய் பூந்துக்கிறேன்.
கூடக்குள்ள பூந்துக்கிறதுக்கு விட்டாதானே? இனிமே 4-5 நாளைக்கு நமக்கு பிரியாணிக்கு பஞ்சமே இல்ல.
அத்தானா மாடு வளர்த்த மலடா போச்சு, அக்கானாடு வளர்த்த ஆத்தோட போச்சு, அத்தனா கோழி வளர்த்த புலி கொண்டு போச்சு, இனிமே நான் எதை வளர்ப்பேன்? அத்த அத்த அத்த, யோ பூசாரி பூசாரி, நான் மாடு வளர்த்த. யோ இல்லையா, மறுபடியும் என் கோழிய புலி கொண்டு போயிடுச்சியா?
ஐயோ, அறிவு இருக்கா உனக்கு? அந்த வேட்டைக்காரன் வேம்புவோட நாம ரெண்டு பேரும் போய்த்தானையா புலிய சுட்டோம்.
அது இல்லையா, வேற ஒரு புலியா. இப்ப டமுக்கு அடிச்சாங்களா உன் காதுல விழல?
தமுக்கா சத்தமா என்னையா உளர்ற?
யோ, உனக்கு கண்ணு தான் ரிப்பேர்னு நினைச்சேன், காது ரிப்பேரா? உன் காதுல ஈயத்த காய்ச்சி தான் ஏன் ஊத்தணும். அண்ணே, நீங்க கேட்டீங்களா அண்ணே?
இல்லப்பா.
நீங்க அநியாயமா இருக்குது, யாருமே கேட்கலையாமே.
இல்லையே.
இப்ப ஓங்காதுல தான்யா ஈயத்தை காய்ச்சி ஊத்தணும்.
என் காதுல ஈயத்த காய்ச்சி ஊத்தணுமா? நல்லா கேக்குதே. ஊர்ல எல்லா பயலுகளுமே செவிட்டு பயலுகளும் ஆயிட்டானுங்களா?